<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாருங்க. ஊடல் அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு பொய்யான ஒரு சிறு கோபம், சரிங்களா? உணர்தல் அப்படின்னு சொன்னா அந்த கோபத்தை வந்து சரி உணர்ந்துடுறாங்க, சரி வேண்டாம், அந்த கோபத்தை கைவிட்டுறலாம். புணர்தல் அப்படின்னு சொன்னா இருவரும் இணைதல், சந்தோஷத்துல அவர்கள் இணைந்திருத்தல். இவை இதெல்லாமே யாருன்னா காமம் அப்படின்னா காதல், கூடியார்னா காதல் கொண்டவர்கள் பெறுகின்ற பயன்கள் அப்படின்னு சொல்றாரு. சரியா? அதாவது ஒரு தலைவன் தலைவி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு காதலன் காதலி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருக்கும்? ஒரு சின்னதாக ஒரு ஊடல், அதாவது ஒரு பொய்யான ஒரு கோபம் இருக்கும். அப்புறம் அந்த கோபத்தை என்ன விலக்கி கொள்வாங்க. திரும்ப ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இணைந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம காதல் கொண்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.